அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது TET paper 1, paper 2. So இதில் நிறைய பேர் வந்து பண்ணாக்க இந்த முறை பாஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த பாஸ் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பண்ணாக்கா பிப்ரவரி 2, 2, சாரி, பிப்ரவரி 2, 2026. ஸோ அன்னைக்கு பிற்பகல்ல இருந்து நம்மளுடைய இ சர்டிஃபிகேட் வந்து பண்ணாக்கா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பண்ணாக்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த இ சர்டிஃபிகேட், அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தகுதி சான்றிதழ் வந்து பண்ண எவ்வளோ நாளைக்கு வேலிடிட்டி? ஸோ இந்த டவுட் வந்து பண்ணாக்கா நிறைய பேர் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் நமக்கு டெட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டெட்டு நோட்டிஃபிகேஷனில் எலிஜிபிலிட்டி மார்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா இப்போல்லாம் ரிவைஸ் ஆகிடுச்சு. ஸோ இது லாஸ்ட்டாக வந்த டெட்டு நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் Tamil Nadu Teacher Eligibility Test TNTET certificate will be valid for life time. அதாவது வந்து பண்ணாக்கா ஒன்ஸ் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டெட்டு சர்டிஃபிகேட் வந்து பண்ணாக்கா நமக்கு வேலிட் வந்து பண்ணாக்கா லைஃப் டைம் வந்து பண்ணாக்கா இருக்கும். ஸோ அதனால் வாங்குறவங்க, ஸோ டவுன்லோட் பண்ணுறவங்க அதை வந்து பண்ணாக்கா ஒரு காப்பி வந்து பண்ணாக்கா நல்லா கலர் பிரிண்ட் எடுத்து பத்திரமா அவங்க சர்டிஃபிகேட்டோட சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு காப்பி வந்து பண்ணாக்கா அந்த இ சர்டிஃபிகேட் தான் டவுன்லோட் பண்ணுறோம். அதோடைய பிடிஎஃப் வந்து பண்ணாக்கா உங்களுடைய மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பண்ணாக்கா ஃப்யூச்சரில் தொலைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி நிறைய வந்து பண்ணாக்கா அந்த ப்ராப்ளம் எல்லாம் வந்ததுன்னா நம்ம திரும்ப டிஆர்பி போர்டு போய் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நிறைய இஷ்யூஸை வரும். ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேஃபாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.